ஒரு பெண்ணுக்கு வந்து ஆன்டிஸ்பெர்ம் ஆன்டிபாடி, அந்த மாதிரி ஆன்டிஸ்பெர்ம் ஆன்டிபாடி பாசிட்டிவாக இருந்ததுன்னா அந்த பெண்ணு வந்து ஐவிஎஃப்க்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆன்டிஸ்பெர்ம் ஆன்டிபாடினா நம்ம உடம்புல வந்து ஆன்டிஜென் ஆன்டிபாடின்னு ஒன்று இருக்குது, அதாவது எதிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்கும். அது வந்து நம்ம உடம்புல ஏதாவது ஒரு கிருமி வந்ததுன்னா அது எதிர்க்கிறதுக்கு கடவுளால் நம்ம உடம்புல இயற்கையாக கொடுக்கப்பட்டது ஆன்டிபாடின்றது. அது எதிர்ப்பு சக்தியான ஒரு செல். அது வந்து என்ன பண்ணணும்னா ஒரு கிருமி வரும்போது அதை கொன்னுடும். அதான் வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது, நம்மளை பாதுகாப்பு பண்ணுறது. ஆனால் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அதுக்கு தெரியாது, வர ஸ்பெர்மை கூட அது ஒரு கிருமின்னு நினச்சி அதுக்கு தான் ஆன்டிஸ்பெர்ம் ஆன்டிபாடின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆன்டி அந்த ஸ்பெர்முக்கே வந்து ஒரு எதிர்ப்பு வந்து அதை கொன்னுடும். அதுக்கு தெரியாது இது ஆன்டி ஸ்பெர்ம் வந்து தேவையான ஒரு இதுன்னு தெரியாமல் அது கொண்டு. ஆன்டிஸ்பெர்ம் ஆன்டிபாடி இருந்ததுன்னா இந்த விந்தணுக்களை போக விடாமல் அது பண்ணுதுன்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஐயுஐ இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினைசேஷன் வாங்க. அதாவது எப்படின்னா நாங்கள் வந்து அவங்க கணவர்கிட்ட இருந்து ஆக்டிவாக இருக்கிற அந்த ஸ்பெர்ம் விந்தணுக்களை கலெக்ட் பண்ணி அதை வந்து பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ளே செலுத்தும் போது அது அங்கேருந்து அதுக்கு ஈஸியாக நீந்தி போயிடும். ஏன்னா வஜைனல் கனால போய் இன்டர்னல் ஆசை தாண்டி அதை தாண்டி போய் அதுக்கப்புறம் கர்ப்பப்பைக்குள்ளே போய் டியூபில் நீந்தி அதுக்கப்புறம் போய் அடையிறதுக்கு பதிலாக அங்கே டேரெக்டாக நம்ம கர்ப்பப்பைக்குள்ளே செலுத்தும் போது அதோட ஹாஃப் ஆஃப் the ட்ராவலை நம்ம கம்மி பண்ணிடுறோம். அப்போ இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக அது போய் என்ன பண்ணோம், டியூபில் போயிட்டு அதுக்குள்ளே அங்கே ரெடியாக இருந்து அதுக்குள்ளே முட்டை உற்பத்தி ஆச்சுன்னா அதை மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு. அதுக்கு அந்த ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி ஐயுஐ பண்ணும்போது அதில் வந்து கண்டிப்பாக ஒரு தொண்ணூறு சதவீதம் அதுலேயும் நிறைய சக்ஸஸ் ரேட் ஆகுது. இதெல்லாம் பண்ணியும் எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ஐயுஐ பண்ணிட்டோம், அதுலேயும் எங்களுக்கு ஃபெயில் ஆகுது, சக்ஸஸ் ஆகலைன்னும் போது என்ன பண்ணணும், அப்போ நம்ம என்ன பண்ணோம் ஐவிஎஃப். அந்த ஐயுஐ எதுக்கு ஃபெயில் ஆனால் சம்டைம் டியூபல் அப்நார்மலிட்டியில் ப்ராப்ளம் இருக்கலாம். ஏன்னா முட்டையை வந்து க ஃபிம்ரியல் எண்டு வந்து சரியில்லாமல் இருக்கலாம். அந்த ஃபிம்ரியல் எண்டு சரியாக கேட்ச் பண்ணி அந்த முட்டையை டைமுக்கு கொண்டு வந்து சேர்க்காம இருக்கலாம். இல்லை இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகிற ஸ்பெர்ம் வந்து டைமுக்கு அங்கே போய் சேராமையோ இல்லை அதுக்கு முன்னாடியே அது டிஸ்ட்ராய் ஆகிடலாம். இந்த மாதிரிலாம் ஆகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த பெண்ணோட கருமுட்டைகளை கலெக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆண்கிட்ட இருந்து அந்த விந்தணுக்களை கலெக்ட் பண்ணி கணவன் மனைவியோட ரெண்டு பேருதும் தனியாக ஒரு பெட்ரி டிஷ் ஒரு சின்ன ட்ரே மாதிரி இருக்கும். அதில் வந்து கல்ச்சர் மீடியா போட்டு அதில் அந்த ரெண்டு பேரையும் அந்த முட்டையும் கருமுட்டையும் விந்தணுக்களும் வந்து சேர வைப்பாங்க. அது அது போய் ஸ்பெர்ம் ஆகி அங்கே கன்செப்ட் ஆன மூணாவது நாள் இல்லைருந்து அஞ்சாவது நாளுக்குள்ளே மதரோட யூட்ரஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன். அதாவது கர்ப்பம் உள்ளே தரிக்கணும், அது நம்ம உடம்பை விட்டு வெளியில் தரிக்க வச்சு அதை உள்ளே செலுத்துறதுக்கு பேர் தான் இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன் நம்ம சொல்கிறோம். அதில் வந்து இப்போ இன்னும் அட்வான்ஸ் என்ன வந்துருச்சுன்னா முட்டையும் விந்தணு மட்டும் வைப்பாங்க, அது பியர்ஸ் பண்ணிட்டு போகும். இப்போ அதுக்கும் என்ன வந்துருச்சுன்னா சைட்டோபிளாஸ்மிக், அதாவது ஐவிஎஃப், அதே மாதிரி என்னன்னா இன்ட்ரா இக்ஸின்னு சொல்கிறாங்க, இன்ட்ரா சைட்டோபிளாஸ்மிக் இன்செமினைசேஷன். அந்த சைட்டோபிளாசத்திலேயே கொண்டு போய் இவங்களே அந்த முட்டையை உடச்சி ஸ்பெர்ம் அந்த முட்டைக்குள்ளேயே செலுத்துறாங்க. அது நல்லா வந்துச்சு. இன்னொன்று பிக்சின்னு வந்துருச்சு, அதுவும் அந்த ஃபிசியலாஜிக்கல். அது வந்து எது நல்ல ஸ்பெர்ம் எதாவது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது அப்படின்றத பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதையும் அந்த முட்டைக்குள்ளே செலுத்தி அதை வந்து பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ளே வைக்கும்போது அந்த மாதிரி ஆகுது. ஆனால் அதுலேயும் ஃபெயிலியர் வருது. ஒரு மூணு ஐவிஎஃப் பண்ணுறேன்னா ஒரு ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் ஆகும் அந்த மெடிசன்ஸ்லாம் சேர்த்து. ஆனால் இப்போ நிறைய சென்டர்ஸ் வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் அவங்க குறைச்செல்லாம் பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து ஃபெயிலியர் ஆகுது, அதுலேயும் எங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை, எங்களால் இதுக்கு மேலே செலவு பண்ண முடியாது அப்படின்னும் போது அப்போ நம்ம சும்மா வசதி இருக்குது, வ வசதி இல்லைன்னும் போது இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று adoption, they should go for adoption என்னோட அட்வைஸ். அப்படி இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸே, உங்களோட கசின் சிஸ்டரோ இல்லை உங்களோட கோ சிஸ்டர்ஸோ யாராவது சரகேஷன் கொடுக்கலாம். சரகேஷன்னா என்னென்னா அவங்க வந்து இந்த இவங்க கணவன் மனைவிக்கிட்டேருந்து அந்த கருமுட்டையும் விந்தணையும் எடுத்து அதை வந்து வெளியில் அதை கருத்தரிக்க வச்சு அதை வந்து இவங்களுக்கு சரகேஷன் வந்து வெளியிலேருந்து வாடகை தாய் சொல்கிறோம் இல்லையா, அவங்கக்கிட்ட கர்ப்பம் தரிக்க வச்சு அந்த குழந்தைங்க அடாப்ஷன் போகலாம். ஆனால் இப்போ வந்து நிறைய மெத்தட்ஸ் வந்துருச்சு. ஆனால் வாடகை தாய் கிடை கிடைக்கிறாங்க, அதுக்கு நிறைய சென்டர்ஸ் இருக்குது. நிறைய வந்து இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ்லேயே எல்லாம் லிட்டிகேஷன் எதுவுமே இல்லாமல் த்ரூ அஃபிடவிட், அதாவது அட்வொகேட்டு லாயர்ஸ் மூலியமாக கரெக்டாக ரூல்ஸ் பிரகாரம் பண்ணால் அதில் நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி தாராளமாக you can have a baby. குழந்தை இல்லைன்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. இப்போ எல்லார் கையிலையும் குழந்தை இருக்கிறதுக்கான வழிமுறைகள் நிறைய வந்துருச்சு. நம்மளோட முயற்சி அதுதான் முக்கியம்.